Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். வடமாகாண ஆளுநரோட முக்கியமான ஒரு சந்திப்பு ஒன்று நடக்குது. அந்த சந்திப்புல ரஷ்யாவுக்கு இப்போ போயிருக்கக்கூடிய, அதுவும் திணிக்கப்பட்டிருக்காங்க ரஷ்ய இராணுவத்தில் அப்படின்னு சொல்லி தமிழ் இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மீட்டு தருமாறு முக்கியமாக அந்த பெற்றோர்கள் வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அது என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போறோம். வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் அவருக்கும் புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பிற்குள்ள ஐஓஎம் அதனுடைய இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான பணிக்குழு தலைவர் கிறிஸ்டின் பாசோவுக்கு இடையிலான ஒரு சிநேகபூர்வ சந்திப்பு ஒன்று ஆளுநர் செயலகத்துல ஏற்பாடு செய்யப்பட்டு நடக்குது. அது நடந்த சந்தர்ப்பத்துல கிறிஸ்டின் பாசோ என்ன சொல்றாருன்னா, நான் முதல் தடவையா தான் இலங்கைக்கு வந்த டைம்ல இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன், அதனால ஏராளமான விஷயங்கள் யாழ் மண் பற்றி எனக்கு தெரிய வேண்டி இருக்கு அப்படின்னு வடமாகாணத்தினுடைய நிலைமைகள் தெரியாத அந்த பாசோ வந்து வடமாகாண ஆளுநர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமாக எல்லாவற்றையும் நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வடமாகாண ஆளுநரும் தெரியப்படுத்தி இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்துல வடமாகாண ஆளுநர் ஒவ்வொரு விஷயங்களையும் எத்தி வைக்கிறார். யாழ் மாவட்டத்துல மீள குடியமர்ந்த மக்களோட தேவைப்பாடு அதிக அளவில் இருக்கு, உதவி தேவைப்படுது. குறிப்பா இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்க. ஏன்னு சொன்னா தொழிற்சாலை எல்லாம் மூடப்படுறதுக்கு அப்புறமாக வேலை வாய்ப்பு இல்லாம என்ன பண்றேன்னு தெரியாம எல்லாருமே உயிர்கொல்லியான இந்த போதை மாத்திரைகளை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாசோவுக்கு அவர் தெரியப்படுத்தி இருக்காரு. அதனோடு சேர்த்து மிக முக்கியமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களை எப்படியாவது மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து கோரிக்கை ஒண்ணு வடமாகாண ஆளுநர்கிட்ட கொடுத்திருந்தாங்க. அந்த விஷயத்தையும் ஐஓஎம் கிட்ட வந்து வேதநாயகன் ஆளுநர் அவர்கள் தெரியப்படுத்தி இருக்காங்க. மிக முக்கியமாக பல விஷயங்கள் இதன் மூலமாக அவருக்கு தெரிய வந்திருக்கின்றதான் முக்கியமானது. இதன் மூலமாக அந்த தமிழ் இளைஞர்கள் மீட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சமாவது இருப்பதாகவே நம்பப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கலாம். பாய்.